இல்லைம்மா, ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ஆச்சு அப்படின்னா அதுவாக பால் குறையும். மெச்சூர் மில்க்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீ நடுவில் நிறுத்தணும், ஒருவேளை ப்ரெக்னென்ட் ஆகிட்டா நினச்சின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். குழந்தை வாய் வச்சாதான் பால் சுரக்கும். ஒரு ரெண்டு நாள் குழந்தைய கண்மறைவாக கொடுத்துடலாம். இல்லை பாலே கொடுக்காத இருந்தீங்கன்னா லைட்டாக கட்டும். இந்த லைட்டாக கட்டும்போது பிழிஞ்சு விடக்கூடாது பால் மரக்கடிக்கும் போது, புரியுதா? நம்ம ஊர் பழக்கம், நிறைய மல்லிப்பூ போட்டுக்குவாங்க உள்ள. துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை இழைச்சி பத்து மாதிரி போடுவாங்க. சொல்கிறது புரியுதா? அதை மாதிரிலாம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். ஆனால் மூணு நாள் கொடுக்கலனா கூட குழந்தை வாய் வச்சது சுரக்கும். அப்படி ஒரு அற்புதமான விஷயம். ஆகையினால ஒரு வாரம் வரைக்கும் என்ன ஆனாலும் பால் கொடுக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப மோதிக்கிச்சுன்னா கொஞ்சமாக எடுத்து விடணும், நிறைய எடுத்து விடக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்து விடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சுரந்துடும். ஸோ பால் மரக்கடிக்கும் போது கொஞ்சம் மட்டும் டென்ஷனாக இருக்கும்போது கொஞ்சம் எடுத்துகிட்டு விட்டுறணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் மரக்கடிக்கலாம். ஒரு திடீர்னு ப்ரெக்னென்ட் கிக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, அப்படியும் முடியலையா, அஹ் வேற வழியே இல்லையா, ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னா மரக்கடிக்க மாத்திரைலாம் இப்போ இருக்குது. ஆனால் இந்த மெத்தட்ஸ்லேயே நிறைய தாய்மார்க்கு சரியாயிடும். ஒரு மூணு வயசு வரைக்கும் கொடுன்னு சொன்னேன் இல்லையா? ஏன் சொன்னேன்னா கொடுக்க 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 மூணு வயசுக்கு அப்புறம் சுரக்காது, அதுவே நின்றுடும் மோஸ்ட்லி.